வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் திருநாவுக்கரசர் எழுதிய தேவாரத்திலிருந்து மாசில் வீணையும் என தொடங்கும் அந்த பாடலிருந்து ஒரு 10 பாடல்களுக்கு விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். திருநாவுக்கரசர் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு வருகிறார். அப்போ அதை விரும்பாத அந்த மன்னன் திருநாவுக்கரசருக்கு நிறைய தண்டனைகள் கொடுக்குறாரு. அதில் ஒரு தண்டனை என்ன அப்படின்னா, சுண்ணாம்பு காலவாயில் திருநாவுக்கரசரை உள்ளே போடுறது. அது அதில் எரிஞ்சு சாம்பலாகட்டுமே அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா திருநாவுக்கரசர் ஆரம்பத்தில் தர்மசேனர் அப்படிங்கிற பேரில் சமண சமயத்தில் இருந்தார். பிறகு சிவபெருமானால் சூளை நோய் கொடுக்கப்பட்டு சைவத்துக்கு போனார். அப்போது அந்த மன்னன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, மீண்டும் சமண சமயத்திற்கு வர சொல்லி எவ்வளவோ சொல்லியும் கேட்கலை. அப்போது அதில் அது கேட்காததுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை என்ன அப்படின்னா, சுண்ணாம்பு காலவாய்க்குள்ளே போடக்கூடிய ஒரு தண்டனை. அப்போ அந்த மாதிரி போடும்போது அப்போ திருநாவுக்கரசருக்கு எதுவுமே ஆகலை. அப்போது அந்த சுண்ணாம்பு காலவாயை திறந்து பார்க்குறாங்க அந்த மன்னன் உள்ளிட்ட ஆட்கள். அப்போ அவர் சாம்பலாய் போயிருப்பான்னு பார்த்தா அவர் வந்து ஒரு இனிமையோட தான் இருக்கிறாரு. அதை எப்படி பாடுறாரு அப்படிங்கிறதான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பதிகம். முதல் பாடல்: மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. இந்த இடத்துல திருநாவுக்கரசர் சொல்கிறாரு, ஈசன் வந்து என்னுடைய தந்தை, அவனுடைய திருவடி நிழல் எப்படிப்பட்டது தெரியுமா? மாசில்லாத வீணை, அதாவது குற்றம் இல்லாதனுடைய அந்த வீணை இருக்கும் இல்லையா, அந்த வீணையினுடைய ஒளி எப்படி காதுகளுக்கு இனிமையாக இருக்கும், அந்த மாதிரி இனிமையாக இருந்தது இந்த சுண்ணாம்பு காலவாய். மாலை நேரத்தில் வரக்கூடிய மதியம், மதியம் என்பது நிலா. அந்த மாலை நேரத்தில் கூடிய நிலா என்ன பண்ணுன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியை தரும், உடம்புக்கும் குளிர்ச்சியை தரும். அதுக்கப்புறம் வீசக்கூடிய தென்றல், அந்த தென்றல் காற்று நல்ல சுவாசத்தை தரும். அதுக்கப்புறம் வீங்கில வேனில், இளவேனில் ஒரு மிதமான வெப்பம், அது உடம்புக்கு கொஞ்சம் இனிமையை தரும். அதுக்கப்புறம் மூசு வண்டரை, அதாவது வண்டுகள் ஒழிக்கக்கூடிய அந்த பூக்கள் நிரம்பக்கூடிய அந்த குளம், அந்த குளத்து நீர் வாய்க்கு குடிக்கிறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த ஐம்புல இன்பமுமே கிடைக்குது. இந்த வீணையினுடைய ஒளி காதுக்கு கேட்குது, அந்த காது, அந்த மதியத்தினுடைய அந்த குளிர்ச்சியானது கண்ணுக்கு குளிர்ச்சி, உடம்புக்கு குளிர்ச்சி, அப்புறம் அந்த தென்றல் காற்று சுவாசத்துக்கு இனிமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்று சொல்லி இந்த மாதிரி எனக்கு இனிமையை தந்ததாக அந்த இறைவனுடைய திருவடி நிழல் இருந்தது. அந்த ஐம்புல இன்பங்களுமே எனக்கு இந்த இடத்துல கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி பாடுறார். அதற்கடுத்த பாடல் நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். இந்த பாடல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த நமச்சிவாய அப்படின்னு சொன்னாலே எனக்கு கல்வி கிடைச்சிரும், ஞானம் கிடைச்சிரும். அதே மாதிரி நமச்சிவாய அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரம் தான் நான் கற்றுக்கொண்ட வித்தை, அதாவது இந்த பஞ்சாட்சரம் நாம சிவாய அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி நமச்சிவாய அப்படிங்கிறது தான் என்னுடைய நா வந்து என்ன பண்ணும், வழிபடும். அதே மாதிரி நமச்சிவாய அப்படின்னு சொன்னால் அதுதான் எனக்கு நல்ல நெறியை காட்டும், நல்ல வழிகாட்டும்னு சொல்கிறார். அப்போ நமச்சிவாயம்னு சொன்னால் அது நமக்கு ஞானத்தை தரும், கல்வியை தரும். அந்த நமச்சிவாயை தான் நான் அறிந்த வித்தை, அந்த நமச்சிவாயை தான் என்னுடைய நாக்கு வந்து வழிபடும், அந்த நமச்சிவாயை தான் எனக்கு நன்னெறியை காட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போது அந்த நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரம், அந்த ஐந்தெழுத்து மந்திரத்துக்குரிய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பாடலில் திருநாவுக்கரசர் சுவாமிகள் சொல்கிறாரு. அதுக்கடுத்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஆளாகார் ஆளானாரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாருங்களேன். இறைவனுக்கு ஆளாக மாட்டார். அந்த அந்த இறைவனுக்கு வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா அடிவராக இருக்க மாட்டாங்க. அப்படி இறைவனுக்கு அடிவனாக இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட சேரவும் மாட்டாங்க. அந்த என்றைக்குமே உண்மைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அவங்கள இழிந்தவர்கள்னு சொல்லி அவங்க காதுகளில் பார்த்தீங்கன்னா துளை இருக்கும். ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை, அது அவங்க வந்து வீணாக மண்ணாய் போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது இறைவனுக்கு ஆளாகாமல் இருக்கிறது, இறைவனுடைய அடியவர்களோடவும் சேராமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட ஆற்றல் இல்லாதவர்கள் இழிந்தவர்கள். அவனுடைய செவிகளில் என்னதான் போய் அந்த வார்த்தைகள் விழுந்தாலும், அது அந்த சிவாய நம அல்லது நம சிவாய அப்படிங்கிற மந்திரங்கள் விழுந்தாலும் அதனால் ஒரு பிரயோஜனமே இல்லை, அவங்க வீணாக அந்த மண்ணாகி போய் ஒளிவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஆளாகார் ஆளானாரை அடைந்து உய்யார், மீளா ஆட்செய்து மேமியுள் நிற்கிறார், தோளாத அசுரையோ தொழும்பர் செவி வாழா மாய்ந்து மண்ணாக கழிவறை. அவங்க அவங்க காது செவிட்டு காது, ஒரு பிரயோஜனமே இல்லை. அப்போது கடவுளுக்கும் ஆளாக மாட்டாங்க, கடவுளுடைய அடியவர்களுக்கும் சேர மாட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படிப்பட்டவங்களுடைய காதுகள் வெறும் துளையிட்டு இருக்கும் ஒழிய அந்த ஓட்டை இருக்கும், ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதுக்கடுத்த பாடல் பாருங்களேன். நடலை வாழ்வு கொண்டு என் செய்தீர் நானிலீர் சுடலை சேர்வு சொற்பிரமாணமே, கடலின் நஞ்சமுது உண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர் முனிப்பண்டமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதாவது நாணமற்றவர்களே, வெக்கமில்லாதவர்களே, துன்பமிக்க வாழ்க்கையை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் கடைசியில் சுடுகாடு அடையிறது உறுதி தான். இது வந்து பெரியவங்க சொல்லி வச்சுருக்கிறாங்க. அப்போது அதுக்குள்ளே என்ன பண்ணுங்க, திருப்பாற்கடலில் இருந்த அந்த விஷத்தை உண்டு இறைவன், அந்த இறைவனை வணங்குங்க. அவங்க கைவிட்டா, அந்த இறைவன் கைவிட்டா உங்கள் உடல் கிடந்து ஊரார் வெறுக்கக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிடும். அப்போது நீங்கள் இருக்கக்கூடிய காலத்திலேயே அந்த சிவனை சிந்தியுங்கள். நான் வெட்கமில்லாதவர்களே, நீங்கள் உறுதியாக ஒரு நாளைக்கு சுடுகாட்டுக்கு போக போகிறீங்க. அப்போது இறைவனை அடையாமல் இருந்தால் அதில் பிரயோஜனம் இல்லை. கடைசியில் உன்னுடைய உடல் கடந்து ஊராரெல்லாம் வெறுப்பாங்க. அதனால் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே அந்த சிவனை வணங்குங்கள், அந்த சிவனுடைய அந்த திருவைந்தெழுத்து மந்திரம், அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக திருநாவுக்கரசர் ஐந்தாவது பாடல் என்ன சொல்றாரு பாருங்களேன். பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாம் நவில்களார், ஆக்கை கேயிரை தேடி அளவந்து காக்கை கேயிரையாகி கழிவரே. இது என்ன சொல்றாருன்னா, பூக்களை கையில் வச்சு சிவபெருமானுடைய திருவடிகளை போற்றாமல் இருப்பாங்க. அவங்களுடைய நாக்கினை கொண்டு இறைவனுடைய பெயரை சொல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, தங்களுடைய உடலுக்கு உணவு தேடி கடைசியில் அந்த அந்த உடம்பு காக்காய்க்கு தான் இரையாக போகும். அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ உங்கள் கை இருக்கிறது எதுக்கு? பூ தூவி கடவுளை வழிபட. ஆனால் அந்த மாதிரி செய்யாதவங்க இருக்கிறாங்க. நான் எதுக்கு இருக்குது? சிவபெருமானை வாழ்த்த, அதுவும் இப்போ பண்ணலை. அப்படிப்பட்டவங்க இந்த உடம்புக்கு உணவு தேடி உணவு தேடி அலைவாங்க. கடைசியில் அந்த உடம்பு யாருக்கு போய் இரையாகி போய்விடும்? அந்த காகத்துக்கு இரையாகி போய்விடும். அப்போ அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு திருநாவுக்கரசர். இதுதான் வந்து ஐந்தாவது பாடலாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது பாடல், குறிகளும் அடையாளமும் கோயிலும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விதியற்றவர்களே, இந்த கடவுளை வணங்காதவங்களை விதியற்றவர்கள்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களே குறிகள் இருக்கும். குறிகள் அப்படிங்கிறது இறைவனுடைய திருவுருவங்கள். அதுக்கப்புறம் அடையாளம். அடையாளம் அப்படிங்கிறது என்னென்னா அந்த கடவுளுடைய அந்த சின்னங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, என்ன சொல்கிறது, அதாவது அந்த திருநீறு, அந்த ருத்ராட்சம் அப்படிப்பட்டது. அதுக்கப்புறம் கோயில் இருக்கிறது. சிவனை பின்பற்றுவதற்கு இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு நிறைய நெறிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த இறைவன் இருக்கக்கூடிய நேர்மை இருக்கிறது. இது எல்லாமே 1000 வேதங்கள் சொன்னாலும் உங்களுடைய மனம் ஏன் அதுக்குள்ளே போகலை? நீங்கள் ஏன் இன்னும் கடவுளை அடையாமல் இருக்கிறீங்க? அப்போது கடவுளினுடைய உருவங்கள் இருக்கிறது, கடவுளை ஞாபகப்படுத்துறதுக்கு நிறைய அடையாளங்கள் இருக்கிறது, கடவுளை வணங்குவதற்கு கோயில் இருக்கிறது, கடவுள் சொல்லக்கூடிய நெறிகள் இருக்கிறது, அந்த கடவுளுடைய நேர்மை இருக்கிறது. இது நிறைய 1000 வேதங்கள் சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆனால் இருந்தாலும் உங்களுடைய மனம் அதையெல்லாம் கேட்டு ஏன் இன்னும் சிவசிந்தனைக்குள்ளே போகலை? ஏன் இன்னும் சிவனுடைய திருநாமத்தை சொல்லாமல் இருக்குது? அப்போ இதனால் ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா அப்படின்னு பார்த்தா எந்த பிரயோஜனமே இல்லாமல் தான் இருக்குது. அப்போது அந்த கடவுளுடைய சின்னங்களோ கடவுளுடைய நெறிகளோ அந்த 1000 வேதங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களோ எதுவுமே உங்களுடைய மனசுக்குள்ளே போகலையே, ஏன், என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறார் திருநாவுக்கரசர். அதற்கடுத்து ஏழாவது பாடல் பாருங்க. வாழ்த்து வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவினையேன் நெடுங்காலமே. கடவுள் என்ன பண்ற இருக்கிறாரு? தன்னை வாழ்த்துறதுக்கு வாய் கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னை நினைக்கிறதுக்கு நெஞ்சத்தை கொடுத்திருக்கிறார், தன்னை வணங்குறதுக்கு தலையை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பெருமானை வண்டுகள் சூழ்ந்த அந்த மலர்களை தூவி துதிக்காம நெடுங்காலம் ஏன் வந்து நீங்கள் அப்படியே இருக்கிறீங்க? அதனால ஏதாவது பயனுண்டா? நமக்கு கொடுக்கிற வாய் வந்து கடவுளை வாழ்த்த, நமக்கு இருக்கக்கூடிய மனசு கடவுளை நினைக்க, நமக்கு இருக்கக்கூடிய தலை கடவுளை வணங்க. அப்படிப்பட்ட அந்த கணவனை, அப்படிப்பட்ட தலைவனை, கணவன் இல்லை தலைவன், அந்த தலைவனை பூக்கள் தூவி நீங்கள் வணங்காம தேவையில்லாமல் நெடுங்காலமாக வாழ்ந்ததுனால என்ன பிரயோஜனம்? அப்போ அதனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அப்போது கடவுள் அந்த அந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஐம்புலன்கள் இருக்கக்கூடிய அந்த வாயாகட்டும் சரி, அப்புறம் நம்முடைய நெஞ்சமாகட்டும் சரி, தலையாகட்டும் சரி, இது எல்லாம் கொடுத்தவன் நம்முடைய தலைவனாகிய சிவபெருமான் தான். அப்போ அதை வணங்கலை அப்படின்னா அதனால ஒரு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்தது எட்டாவது பாடல். எழுது பாவை நல்லார்த்திரம் விட்டு நான் தொழுது போற்றி நின்றேனையும் சூழ்ந்து கொண்ட உழுத சால்வழியே உழுவான் பொருட்டு எழுது நெஞ்சம் என்படுகின்றதே. இது என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த எழுதிய பாவை, அதாவது நல்ல ஓவியம் வரையப்பட்ட பெண், அந்த ஓவியத்தில் வரைஞ்சிருப்பாங்கல்ல பெண், அந்த மாதிரி அழகான பெண், அதை விட்டாச்சு. அப்படி இருந்தும் நான் கடவுளை வந்து போற்றி நினைக்க அதை முடியலை. அந்த அந்த பெண், அதாவது இந்த இடத்துல பெண்ணாசை வேண்டாம்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல அவர் திருமண வாழ்க்கையே செய்யலை திருநாவுக்கரசர். இருந்தாலும் இது ஒரு பொதுவான ஒரு கருத்தாக சொல்கிறார். அதாவது அழகான அந்த ஓவியமாக இருக்கக்கூடிய பெண்கள் அந்த திறத்திலிருந்து நீங்கணும். அப்படி நீங்கி அந்த கடவுளை தொழுது நிற்கவும், அதை எப்படி அந்த சால், இந்த கலப்பை ஒரு பக்கம் ஒரு சால் உழுதாங்கன்னா மறுபடியும் பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு பகுதியை உழணும், இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி மீண்டும் மீண்டும் அந்த இழிவுடைய நெஞ்சம் என்ன ஆகுதுன்னா அந்த சிற்றின்பத்துக்கே போகுது. பேரின்பமாகிய அந்த இறைவனை நினைக்காம அந்த சிற்றின்பத்துக்கும், அந்த சிற்றின்பம் அப்படிங்கிறது அந்த நிலையில்லாத இன்பம், அதையே போய் நினைக்குது. அதாவது இந்த அழகான பெண்ணை விட்டுட்டு கடவுளை வணங்கலாம்னு நினைச்சாலும் மீண்டும் மீண்டும் அந்த சிற்றின்பமாகிய எண்ணத்துக்கே மனம் போகுதே, அது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி அந்த எட்டாவது பாடலில் திருநாவுக்கரசர் வந்து சொல்லக்கூடிய வகையில் இருக்கிறது. அடுத்து ஒன்பதாவது பாடல் பாருங்க. நெக்கு நெக்கு நினைவுவர் நெஞ்சொலே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கமிக்கவர் பூ நீர் கண்டு நக்கு நிற்பவர் அவர் தம்மை நாணியே. இது என்ன சொல்றாரு? கடவுளை நெகிழ்ந்து நெகிழ்ந்து நினைப்பவர் நெஞ்சுக்குள்ளே அந்த அந்த சிவபெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை அந்த பொய்யா இருக்கிறவங்க பூசை பண்ணுறங்கிற பேரில் பூவையும் நீரையும் போட்டு அவரை வழிபாடு பண்ணாமல் இருக்கிறத பார்த்து சிரிப்பார். அந்த கடவுளை எந்நேரமும் நினச்சிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? நெகிழ்ந்து நெகிழ்ந்து நினைக்கணும். அப்போ தான் அந்த பொன் போன்ற சடையுடைய அந்த கடவுளை அடைய முடியும். ஆனால் அந்த பொய்யா இருக்கிறவங்க பூசை செய்யும் போது பூவையும் நீரையும் கண்டு அவங்கள அந்த கடவுள் வந்து சிரிப்பார். அப்போ கடவுளை வழிபடும் போது பொய்யாக வழிபடக்கூடாது, உண்மையாக வழிபட வேண்டும் அப்படிங்கிற கருத்தை இந்த பாடலை பதிவு பண்ணுறாரு இந்த திருநாவுக்கரசர். அதுக்கு அடுத்தபடியாக 10வது பாடல். விறகில் விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல். இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கடவுள் வந்து விறகுல தீ மாதிரி இருக்கார். அரணிக்கட்டைன்னு ஒரு கட்டை சொல்கிறாங்க, அதை தான் அந்த இடத்துல விறகுன்னு சொல்கிறாங்க. அந்த எப்படி இந்த சிக்குமுக்கு கற்களை உரசுனா, இரண்டு கற்களை உரசுனா தீ பத்துமோ அந்த மாதிரி இந்த அரணிக்கட்டை இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள நெருப்பு இருக்குமா, அந்த நெருப்பு மாதிரி சிவபெருமான் இருக்கிறார். பாலில் படு நெய் போல், பாலுக்குள்ள நெய் இருக்குதா இல்லையா, அந்த மாதிரி. மறைய நின்றுடன் மாமணிச்சோதியன், அந்த மாதிரி மறைஞ்சிருக்கிறான். இப்போ அந்த மணியில உரசி பார்த்தா தான் அதில் ஒளி வரும். அந்த மாதிரி எல்லாத்துக்குள்ளே இருக்கிறான் இறைவன். விறகுல தீ மாதிரி, பாலில் நெய் மாதிரி, அந்த மணியில ஒளி மாதிரி இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நீ என்ன பண்ணணும்னா, உறவு அப்படிங்கிற ஒரு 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 மத்து போட்டு உணர்வு அப்படிங்கிற கயிறில் வச்சு கடைஞ்சினா தான் அந்த கடவுள் வந்து உனக்கு அருள் வழங்குவான். இப்போ எப்படி பாற்கடலை கடையிறப்போ அதுலேருந்து அமிர்தம் வந்ததோ அந்த மாதிரி உறவு அப்படிங்கிற ஒரு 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 மத்து மாதிரி போட்டு அதில் உணர்வு அப்படிங்கிற கயிறை கட்டி நீ கடைஞ்சினா தான், அதாவது நல்லா வாங்கி கடைஞ்சாதான் கடவுள் வந்து உனக்கு அருள் வழங்குவான். கடவுள் உனக்கு யதார்த்தமாக தெரிய மாட்டார். விறகுக்குள்ள இருக்கிற தீ மாதிரி, பாலில் இருக்கக்கூடிய நெய் மாதிரி, மணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒளி மாதிரி இருப்பார். அப்படிப்பட்ட இறைவனை நீ தான் தேடி கண்டறிய வேண்டும் இல்லையா? உறவு அப்படிங்கிற கோலை நட்டு உணர்வு அப்படிங்கிற கயிற்றுனால நீ இழுத்து கடைஞ்சாதான் அந்த கடவுள் உனக்கு வந்து அருள் பாலிப்பான் என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.